தொடர் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கத்தின் மமதையும் பலவீனமுமே நாட்டில் தொடர்ச்சியாக பதிவாகிக் கொண்டிருக்கும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு பிரதான காரணிகளாகும். இவை தேசிய பாதுகாப்பில் மாத்திரமின்றி சுற்றுலாத்துறையின் ஊடாக பொருளாதாரத்திலும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கிறார். அவிசாவளை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லும் துப்பாக்கி சம்பவங்களின் ஊடாக அரசாங்கத்தின் இயலாமை வெளிப்படுத்தப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் பதிவாகும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலகி இருக்க வேண்டும். இரு பௌர்ணமிக்குள் பாதாள குழுக்கள் முற்றாக அளிக்கப்படும் என கூறிய இவர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கற்பதற்கு கதிரைகளை எடுத்து வருமாறு எதிர்க்கட்சிகளை அழைத்தார்கள். எனவே இவ்வாறு மமதிருந்ததால் தான் இன்று எதனையும் கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. போன்று பொருளாதார தொடர்பிலும் வாக்குறுதி அளித்தார்கள். இந்த பிரச்சனை இவர்களிடம் தீர்வு எதுவும் இல்லை. கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கும் தற்போதைய சம்பவங்களுக்கும் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதாக ஹர்ஷ டி சில்வா அவர்கள் இது தொடர்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதே போல விட பிரதி அமைச்சர் டிபி சரத் அவர்கள் கருத்தொன்றை முன்வைக்கிறார். இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. திட்டமிடப்பட்ட செயற்பாடா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அரசியலில் வங்குரோத்து நிலை அடைந்தவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தற்போது கைதிருக்கிறார்கள். கடந்த அரசாங்கங்கள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதாள குழுக்களை போஷித்தார்கள். எமது அரசாங்கத்தில் பாதாள குழுக்களின் செயற்பாடு இல்லாமல் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் அதனை கூறுகிறார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களின் நலன் சார்ந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. வரவு செலவு திட்டத்தில் சில திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் குறிப்பிடும் எதிர்த்தரப்பினர் மக்கள் மத்தியில் வரவு செலவு திட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். வங்குரோத்து நிலையிலிருந்து நாடு முழுவதும் மீட்சி பெறவில்லை. எனவே சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகள் தீர்வு காணும் வகையில்தான் இம்முறை வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் முதலில் நாட்டு மக்களை பொருளாதார ரீதியில் பலப்படுத்த வேண்டும். பொருளாதார ரீதியில் நாட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கிவிட்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாது. ஆகவே இம்முறை வரவு செலவு திட்டம் பொருளாதாரம் மற்றும் நடுத்தர மக்களை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் தற்போது அதிகரித்துள்ளதாக அவதானிக்க முடிகிறது. இது திட்டமிடப்பட்ட ஒரு செயற்பாடா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசியல் வங்குரோத்து நிலை அடைந்துள்ள இவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தூக்கி கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே கடந்த அரசாங்கங்கள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாதாள குழுக்களை போஷித்தார்கள். எமது அரசாங்கத்தின் பாதாள குழுக்களுக்கு செயற்பாடுகள் இல்லாது ஒழிக்கப்படும். தேசிய பாதுகாப்புக்கும் மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கும் எவ்விதமான பாதிப்பும் ஏற்படாது என்பதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.